நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். Welcome to our channel India three sixty Jobs with by உங்கள் நவீன். நண்பர்களே, இப்பதான் நம்ம சேனலுக்கு ஃபர்ஸ்ட் டைம் வரீங்க அப்படின்னா நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க, பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்பதான் நம்ம போற வீடியோ எல்லாமே உங்களுக்கு உடனுக்குடனே நோட்டிபிகேஷனா வரும். நண்பர்களே, நம்ம எல்லாருமே எதிர்பார்த்து கொண்டிருந்த T N R D recruitment two thousand twenty five, அதாவது நமது தமிழ்நாடு அரசிலிருந்து ஊரக வளர்ச்சி மற்றும் ஊராட்சி துறையிலிருந்து முப்பத்தெட்டு மாவட்ட வரைக்கும் வேலை வாய்ப்பை அனௌன்ஸ்மெண்ட் பண்ண ஸ்டார்ட் பண்ணிட்டான் நண்பர்களே. இந்த ஒரு வீடியோல மட்டும் நான்கு மாவட்டங்கள்ல இருந்து வந்திருக்கக்கூடிய அபிஷியல் நோட்டிபிகேஷன், எம்ப்ளாய்மெண்ட் ஆபீஸ்ல இருந்து வந்திருக்கக்கூடிய ஷார்ட் நோட்டிபிகேஷன் அப்டேட் வந்து பார்க்க போறோம். இந்த ஜாப் பொறுத்த வரைக்கும் பாத்தீங்கன்னா எந்த ஒரு கட்டணம் கிடையாது. ஏஜ் லிமிட் வந்து பாத்தீங்கன்னா அப் டு வந்து அறுபத்தஞ்சு வரைக்கும் வந்து விண்ணப்பிக்கலாம். எந்த ஒரு எக்ஸாமும் கிடையாது. மாத சம்பளம் வந்து பாத்தீங்க அப்படின்னா ஸ்டார்டிங்கே வந்து உங்களுக்கு பதினாறாயிரத்தி ஐநூறுல இருந்து ஸ்டார்ட் பண்ணலாம் வந்து சொல்லியிருக்காங்க. தமிழ்நாட்டில் இருக்கிற முப்பத்தெட்டு மாவட்டத்தில் இருக்கக்கூடிய ஆண்கள் பெண்கள் யார் வேணாலும் வந்து விண்ணப்பிக்கலாம். இன்னையிலிருந்து, அதாவது ஒன்னு ஒன்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து முதல் முப்பது ஒன்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து வரை இன்னையிலிருந்து இந்த ஒரு மாத காலத்துக்கு வந்து பாத்தீங்கன்னா அப்ளை பண்ணலாம். இன்ட்ரெஸ்டடா இருக்கிறவங்க இந்த ஈப்பு ஓட்டுநரா இருக்கட்டும், அதே மாதிரி அலுவலகம் அதாவது ஆபீஸ் அசிஸ்டன்ட் பாயா இருக்கட்டும், நைட் வாட்ச்மேனா இருக்கட்டும், டைபிஸ்டிங் போஸ்ட் எக்ஸெட்ரா போஸ்ட் எல்லாத்துக்குமே வந்து நீங்க அப்ளை பண்ண ஸ்டார்ட் பண்ணிக்கலாம். இதோடைய முழு அப்டேட் வீடியோ நீங்க பார்க்கணும்னு நினைச்சீங்க அப்படின்னா இந்த வீடியோ வந்து ஃபுல்லா ஸ்கிப் பண்ணாம பாருங்க. அப்படிதான் நம்ம சொல்ற டீடைல்ஸ் எல்லாமே உங்களுக்கு தெளிவாக புரியும். அது மட்டும் இல்ல நண்பர்களே, இன்னிலிருந்து முப்பத்தெட்டு மாவட்டத்தில் இருக்கிற டிஎன்ஆர்டி அபிஷியல் நோட்டிபிகேஷன் முழு அப்டேட்டுமே நம்ம வந்து கவர் பண்ண போறோம். அதனால வந்து டெய்லி நம்ம போற வீடியோ வந்து நீங்க ஃபாலோ பண்ணா மட்டும்தான் உங்க ஒரு டிஸ்ட்ரிக்டுக்கு நீங்க பார்க்க முடியும். சோ இனிமே நம்ம Telegram, Facebook, Insta group, WhatsApp குரூப்ல ஜாயின் பண்ணாதீங்கன்னா கண்டிப்பா ஜாயின் பண்ணிக்கோங்க. அதோட லிங்க் நம்ம டிஸ்கிரிப்ஷன் அண்ட் ஃபர்ஸ்ட் கமெண்ட் கொடுத்துருக்கோம். பிசினஸ் ரிலேட்டட் கொரிஸ் எங்களை கான்டாக்ட் பண்ண நினைச்சீங்கன்னா Naveen eight one double two double four at rate Gmail dot com இந்த mail I D description and first comment வந்து கொடுத்துருக்கோம். ஜஸ்ட் நீங்க கிளிக் பண்ணி எங்களை கான்டாக்ட் பண்ணலாம். இந்த வீடியோ வந்து பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா உங்க ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிளுக்கு வந்து ஷேர் பண்ணுங்க, ஸ்ப்ரெட் பண்ணுங்க, அவங்களையும் வந்து ஃபாலோ பண்ண சொல்லுங்க. கமெண்ட் பாக்ஸ் சைட்ல வந்து பாத்தீங்கன்னா ஹை பட்டன் இருக்கும். அந்த ஹை பட்டனை தட்டி விட்டீங்கன்னா எங்களுக்கு வந்து பாயிண்ட்ஸ் வந்து சேரும். அது மிகப்பெரிய ஊண்டுகோலாக இருக்கும். சரி வாங்க நண்பர்களே, இப்ப நம்ம அந்த அபிஷியல் நோட்டிபிகேஷன் போய் ஃபுல் டீடைல்ஸ் பார்க்கலாம்.
ஆகஸ்ட் இருபத்தி ஏழு அன்று கிருஷ்ணகிரி மாவட்டத்தை சேர்ந்தோருக்கும், ஆகஸ்ட் இருபத்தி எட்டு அன்று கோயம்புத்தூர், திருப்பூர், ஈரோடு, சேலம், நீலகிரி, திண்டுக்கல், கிருஷ்ணகிரி மற்றும் மதுரை மாவட்டங்களை சேர்ந்திருக்கும்.
டிஎன்ஆர்டி அந்த டிபார்ட்மெண்ட்ல இருந்து வந்திருக்கக்கூடிய அபிஷியல் ரெக்ரூட்மெண்ட் பத்தி தான் வந்து பார்க்க போறோம். அதுல வந்து பாத்தீங்கன்னா இன்னைக்கு ஒரு சில மாவட்டங்களுக்கு வந்து பார்க்க போறோம். இப்ப நீங்க திரையில பார்த்து கொண்டிருப்பதுதான் ஊரக வளர்ச்சி மற்றும் ஊராட்சி துறை சிவகங்கை மாவட்டத்திலிருந்து வந்திருக்கக்கூடிய அபிஷியல் நோட்டிபிகேஷன் தான் இப்ப நீங்க திரையில பார்த்துட்டு இருக்கீங்க.
ஆகஸ்ட் இருபத்தி ஒன்பது முப்பது நாட்களில் மதுரை மாவட்டத்தை சேர்ந்திருக்கும். ஆட்சேர்ப்பு பேரணி வந்து பாத்தீங்கன்னா நடக்க போகுதுன்னு வந்து சொல்லியிருக்காங்க. இதுல வந்து பாத்தீங்கன்னா இந்த ட்ரக்கு எஸ்கேடி வரை ஆகஸ்ட் முப்பது அன்று கோயம்புத்தூர், திருப்பூர், ஈரோடு, சேலம், நீலகிரி, திண்டுக்கல், கிருஷ்ணகிரி, தேனி மற்றும் மதுரை மாவட்டங்கள், இந்த எல்லா மாவட்டங்களுக்கும் வந்து எடுக்கப்படுறது வந்து சொல்லியிருக்காங்க.
இதுல வந்து பாத்தீங்கன்னா ஊரக வளர்ச்சி மற்றும் ஊராட்சி துறையில் காளையார்பட்டி கோவில், மானாமதுரை, திருப்புவனம், தேவக்கோட்டை, கண்ணங்குடி, கல்லல், சாக்கோட்டை, சிங்கம்புணரி மற்றும் எஸ்புதூர் ஊராட்சி ஒன்றியங்களில் ஒன்றிய தலைப்பின் கீழ் உள்ள ஓட்டுநர் பதவிக்கும் பதிவறை எழுத்தர் போஸ்டிங்க்கும் அலுவலக உதவியாளர் போஸ்டிங்க்கும் இரவு காவலர் அதாவது நைட் வாட்ச்மேன் போஸ்டிங்க்கும் வந்து பாத்தீங்கன்னா டிஎன்ஆர்டி வெப்சைட்ல இருந்து அனௌன்ஸ் பண்ண வந்திருக்குதுன்னு சொல்லிட்டு சொல்லியிருக்காங்க.
எட்டாம் வகுப்பு தேர்ச்சி பெற்ற. செப்டம்பர் ஒன்னாம் தேதி வந்து பாத்தீங்கன்னா நாமக்கல், தர்மபுரி, திண்டுக்கல், கிருஷ்ணகிரி, தேனி மற்றும் மதுரை மாவட்டங்களை சேர்ந்தவருக்கு வந்து நடக்க போகுதுன்னு சொல்லியிருக்காங்க இன்டர்வியூ. அதுக்கடுத்து வந்து பாத்தீங்கன்னா இந்த போஸ்டிங் எல்லாமே பத்தாம் வகுப்பு தேர்ச்சி பெற்றிருந்தாலே போதும்.
ஒன்னு ஒன்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து முதல், அதாவது இன்னிலிருந்து நீங்க விண்ணப்பிக்கலாம் வந்து சொல்லியிருக்காங்க.
செப்டம்பர் இரண்டு அன்னைக்கு வந்து பாத்தீங்கன்னா கோயம்புத்தூர், திருப்பூர், ஈரோடு, சேலம், நீலகிரி, திண்டுக்கல், நாமக்கல், கிருஷ்ணகிரி, தர்மபுரி, தேனி மற்றும் மதுரை மாவட்டங்கள் சேர்ந்திருக்கக்கூடிய ஆட்சேர்ப்பு பணி வந்து நடக்க போகுதுன்னு வந்து சொல்லியிருக்காங்க.
சோ விண்ணப்பிக்கிறதுக்கான கடைசி தேதி வந்து பாத்தீங்கன்னா முப்பது ஒன்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சுன்னு வந்து அனௌன்ஸ் பண்ண வந்து பண்ணியிருக்காங்க. அதுக்கு அடுத்தது வந்து பார்க்க போறது வந்து பாத்தீங்கன்னா செங்கல்பட்டு மாவட்டம்.
இதே மாதிரி செப்டம்பர் மூன்று, செப்டம்பர் நாலு, செப்டம்பர் ஆறு, செப்டம்பர் ஏழு இந்த மாதிரி எல்லா டேட்டுக்குமே தனித்தனியா ஒவ்வொரு டிஸ்ட்ரிக்ட்டுக்கும் ஒவ்வொரு போஸ்டிங்க்கும் தனித்தனி டேட்டா வந்து அனௌன்ஸ்மெண்ட் வந்து பண்ணியிருக்காங்க.
இந்த மாவட்டத்துடைய அபிஷியல் நோட்டிபிகேஷன் தான் இப்ப நீங்க திரையில பாத்துட்டு இருக்கீங்க. இதுக்கும் வந்து பாத்தீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து இன சுழற்சியின் அடிப்படையில் அலுவலக உதவியாளர், ஈப்பு ஓட்டுநர், பதிவறை எழுத்தர், இரவு காவலர் போஸ்டிங் வந்து பாத்தீங்கன்னா ஒன்னு ஒன்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து முதல் முப்பது ஒன்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து வரை வந்து விண்ணப்பிக்கலாம் வந்து சொல்லியிருக்காங்க.
இன்ட்ரெஸ்டடா இருக்கிறவங்க இப்பவே நீங்க இந்த ஆட்சேர்ப்பு பணிக்கு நீங்க போய் கலந்து கொள்ளலாம். இந்த போஸ்டிங்கை பொறுத்த வரைக்கும் டென்த்து எயித்து முடிச்சிருந்தாலே போதும். ஸோ அவ்வளவு ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ கண்டிப்பா இந்த வீடியோ உங்களுக்கு வந்து யூஸ்ஃபுல்லா இருந்திருக்கும்னு நினைக்கிறேன்.
இன்னைக்குதான் வந்து பாத்தீங்கன்னா இந்த செங்கல்பட்டு மாவட்டத்திலிருந்து அப்ளை பண்ணலாம் வந்து சொல்லியிருக்காங்க.
ஏன் நம்ம சொல்றோம் அப்படின்னா இரண்டு வகையான நோட்டிபிகேஷன் வந்து பார்த்திருக்கோம்.
இன்ட்ரெஸ்டடா இருக்கிறவங்க இப்பவே நீங்க அப்ளை பண்ண ஸ்டார்ட் பண்ணிக்கலாம். அதுக்கு அடுத்தது வந்து பாத்தீங்க அப்படின்னா மயிலாடுதுறை மாவட்டத்திலிருந்து இருபத்தி ஒன்பது எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து வந்து பாத்தீங்கன்னா நோட்டிபிகேஷன் வந்து ரிலீஸ் பண்ண ஸ்டார்ட் பண்ணிட்டாங்க.
பட் இந்த பொது சுகாதாரத்துறைக்கு வந்து பாத்தீங்கன்னா ஆல்மோஸ்ட் ஒரு டென் டு பிப்டீன் வேகன்சிஸ் லிஸ்ட் அனௌன்ஸ்மெண்ட் வந்து பண்ணிருக்காங்க. பட் இந்த அக்னிவீர் ரெக்ரூட்மெண்ட்டுக்கு மட்டும் வந்து பாத்தீங்கன்னா பதினோரு மாவட்டங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா கிட்டத்தட்ட வந்து ஆறு வகையான போஸ்டிங் வந்து மல்டிபிள் ஹியூஜ் வேகன்சிஸ் லிஸ்ட் வந்து நிரப்புறதுக்காக வந்து பாத்தீங்கன்னா பதினோரு மாவட்டங்கள் அடிப்படையில வந்து நடத்த போறதா வந்து சொல்லியிருக்காங்க.
இந்த மயிலாடுதுறை மாவட்டத்துக்கும் வந்து பாத்தீங்க அப்படின்னா இப்போ ஓட்டுநர் போஸ்டிங் வந்து அனௌன்ஸ் பண்ண வந்திருக்கிறது. இந்த இப்போ ஓட்டுநர் போஸ்டிங் வந்து பாத்தீங்கன்னா ஒன்னு ஒன்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து, அதாவது இன்னையில இருந்து அப்ளை பண்ணலாம் வந்து சொல்லியிருக்காங்க.
இன்ட்ரெஸ்டடா இருக்கிறவங்க போய் நீங்க ஜாயின் பண்ணிக்கலாம்.
முப்பது ஒன்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து வரைக்கும் வந்து விண்ணப்பிக்கலாம் வந்து சொல்லியிருக்காங்க.
Thank you friends, thank you so much. All the best for your career.
Official website வந்து பாத்தீங்கன்னா W W W dot T N R D dot G O V dot in. So ஒட்டுமொத்தமாக வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு சிவகங்கை மாவட்டத்திலிருந்தும் செங்கல்பட்டு மாவட்டத்திலிருந்தும் மயிலாடுதுறை மாவட்டத்திலிருந்தும் வந்து அனௌன்ஸ் பண்ண வந்திருக்குது நண்பர்களே. அதுக்கு அடுத்தது வந்து பாத்தீங்கன்னா நாமக்கல் மாவட்டத்திலிருந்தும் வந்து நோட்டிபிகேஷன் வந்து ரிலீஸ் பண்ணிருக்காங்க.
நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம்.
இந்த Namakkal மாவட்டத்துக்குள்ள இருக்கக்கூடிய ஊரக வளர்ச்சி மற்றும் ஊராட்சி துறை எங்கன்னா இருக்கு பாத்தீங்கன்னா Mohanur location, Puduchatram location, Sennamangalam location, Namagiripettai location, Pallipalayam location, Kollimalai லொகேஷனுக்கு வந்து பாத்தீங்கன்னா ஈப்பு ஓட்டுநர், பதிவுரை எழுத்தரர், அலுவலக உதவியாளர், நைட் வாட்ச்மேன், இரவு காவலர் போஸ்டிங்.
Welcome to our channel India three sixty jobs with by உங்கள் நவீன். நண்பர்களே, இப்போதான் நம்ம சேனலுக்கு ஃபர்ஸ்ட் டைம் வரீங்க அப்படின்னா நம்ம சேனல் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க, பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்பதான் நம்ம போற வீடியோ எல்லாமே உங்களுக்கு உடனுக்குடனே notification வரும். இன்னைக்கு என்ன வீடியோ பத்தி பார்க்க போறோம்னு பாத்தீங்கன்னா, ஸோ ரீசன்ட் லாஸ்ட் டூ மந்தாவே வந்து நம்ம சேனல்ல இருந்து டெய்லி ஒவ்வொரு மாவட்ட அடிப்படையில் வரக்கூடிய எல்லா வேலை அனௌன்ஸ்மெண்ட் பத்தியும் நம்ம சேனல் வந்து அப்டேட் பண்ணிட்டு வந்திருக்கோம்.
சோ இதுக்கெல்லாம் வந்து பாத்தீங்கன்னா காலி பணியிடங்கள் இன சுழற்சியின் அடிப்படை மூலமாக வந்து விண்ணப்பங்கள் வரவேற்கப்படுகின்றன வந்து சொல்லியிருக்காங்க.
இன்னும் ஒரு சில மாவட்டங்களுக்கெல்லாம் வந்து அப்டேட் பண்ணாம இருக்கும். ஸோ அதோட அப்டேட்டை பத்தி தான் இந்த வீடியோ ஃபுல்லா நம்ம கவர் பண்ணியிருக்கோம்.
அபிஷியல் வெப்சைட் வந்து பாத்தீங்கன்னா W W W dot T N R D dot T N dot G O V dot in இந்த வெப்சைட் மூலியமாக ஒன்னு ஒன்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து முதல் வந்து விண்ணப்பிக்கலாம் வந்து சொல்லியிருக்காங்க.
அதனால இந்த வீடியோ வந்து ஃபுல்லா ஸ்கிப் பண்ணாம பாருங்க. அப்படிதான் நம்ம சொல்ற டீடைல்ஸ் எல்லாமே உங்களுக்கு தெளிவாக புரியும். இனிமே நம்ம Telegram, Facebook, Insta group, WhatsApp குரூப்ல ஜாயின் வந்தீங்கன்னா கண்டிப்பா ஜாயின் பண்ணிக்கோங்க.
முப்பது ஒன்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து வரைக்கும் வந்து விண்ணப்பிக்க முடியும்.
அதோட லிங்க் நம்ம டிஸ்கிரிப்ஷன் அண்ட் ஃபர்ஸ்ட் கமெண்ட்ல வந்து கொடுத்துருக்கோம்.
அதே மாதிரி இப்ப இந்த நான்கு மாவட்டத்தில் இருக்க வந்திருக்கக்கூடிய நோட்டிபிகேஷனுடைய ஃபுல் டீடைல்ஸும் வந்து பாத்தீங்கன்னா நாளைக்கு முழு அப்டேட்டும் அதே மாதிரி application form fill பண்றதுன்னு வந்து பார்க்க போறோம்.
ஜஸ்ட் நீங்க கிளிக் பண்ணி ஜாயின் பண்ணிக்கலாம். ஸோ பிசினஸ் ரிலேட்டட் கொரிஸ் எங்களை கான்டாக்ட் பண்ண நினைச்சீங்க அப்படின்னா Naveen eight one double two double four at rate of Gmail dot com இந்த mail I D description and first கமெண்ட்ல வந்து கொடுத்துருக்கோம்.
அதை மட்டும் வந்து பாத்தீங்கன்னா இனிமே வந்து நிறைய மாவட்டங்களுக்கு நோட்டிபிகேஷன் இருக்குது நண்பர்களே.
ஜஸ்ட் நீங்க கிளிக் பண்ணி உங்களோட கொரிஸ் எங்களை வந்து கேட்கலாம்.
இந்த நோட்டிபிகேஷன் டீடைல்ஸ் எல்லாமே நம்ம ஒன் பை ஒன்னா பார்ட் டூ வீடியோல வந்து பார்ப்போம்.
ஸோ இந்த வீடியோ வந்து பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, உங்க ஃப்ரெண்ட்ஸ் எல்லாத்துக்கும் எல்லாத்துக்குமே வந்து ஷேர் பண்ணுங்க. அதே மாதிரி கமெண்ட் பாக்ஸ் சைட்ல வந்து பாத்தீங்கன்னா ஹைப் பட்டன் இருக்கும்.
சோ ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ கண்டிப்பா இந்த வீடியோ உங்களுக்கு வந்து யூஸ்ஃபுல் இருந்திருக்கும் நினைக்கிறேன்.
அந்த ஹைப் பட்டனை தட்டி விட்டீங்கன்னா எங்களுக்கு பணி வந்து சேரும்.
சோ இந்த வீடியோ வந்து யூஸ்ஃபுல் இருந்துச்சு அப்படின்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, முடிஞ்ச வரைக்கும் ஸ்ப்ரெட் பண்ணுங்க.
அது மிகப்பெரிய ஊன்றுகோலாக இருக்கும். சரி வாங்க நண்பர்களே, இப்ப நாம அந்த official website போய் ஃபுல் details பார்க்கலாம்.
உங்களுக்கு ஏதாவது டவுட் இருந்துச்சுன்னா நீங்க comment box, Facebook, Insta வந்து கான்டாக்ட் பண்ணலாம். இன்னைக்கு நம்ம பார்த்திருக்கக்கூடிய நான்கு மாவட்டம் சிவகங்கை மாவட்டத்தில் வந்திருக்கிறது, செங்கல்பட்டு மாவட்டம், அதுக்கப்புறம் மயிலாடுதுறை மாவட்டம், அடுத்து நாமக்கல் மாவட்டம்.
நண்பர்களே, இப்ப நீங்க திரையில பார்த்து கொண்டிருப்பது நமது தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய கடலூர் மாவட்டத்திலிருந்து வந்திருக்கக்கூடிய வேலை அனௌன்ஸ்மெண்ட் நண்பர்களே, இந்த வீடியோக்குள்ள நம்ம பார்க்க போறோம்.
இந்த நான்கு மாவட்டங்களில் இருக்கக்கூடிய நோட்டிபிகேஷன் தான் திரையில வந்து பார்த்திருக்கோம்.
ஜஸ்ட் இதை எப்படி நம்ம நோட்டிபிகேஷன் ஓபன் பண்றதுன்னு பார்க்கலாம்.
பிசினஸ் ரிலேட்டட் கொரிஸ் நீங்க கான்டாக்ட் பண்ண நினைச்சீங்கன்னா நவீன் eight one double two double four at gmail dot com.
டேரக்டா நோட்டீஸ் ஆப்ஷனை கிளிக் பண்ணிக்கோங்க. அதுல ரெக்யூமெண்ட் வந்து கிளிக் just ஒரு கிளிக் பண்ணீங்க அப்படின்னா ஆட்டோமேட்டிக்கா கடலூர் மாவட்டத்திலிருந்து வரக்கூடிய எல்லா வேலை பர்மிஷன் பத்தியும் இதுல தான் அப்டேட் பண்ணுவாங்க.
இந்த மெயில் ஐடி டிஸ்கிரிப்ஷன் அண்ட் ஃபர்ஸ்ட் கமெண்ட்ல வந்து கொடுத்துருக்கோம். அது மட்டும் இல்லாமல் இந்த நோட்டிபிகேஷன் அபிஷியல் வெப்சைட் TNRD இதோடைய website link description and first கமெண்ட்ல வந்து கொடுத்துருக்கோம்.
ஒன்று வந்து பாத்தீங்க அப்படின்னா district health society recruitment வந்து கொடுத்துருக்காங்க. இன்னொன்று வந்து போஸ்ட் ஆஃபீஸ்க்கு அசிஸ்டன்ட் வில்லேஜ் வந்து கொடுத்துருக்காங்க.
ஜஸ்ட் நீங்க கிளிக் பண்ணி பார்த்து உடனே நீங்க அப்ளை பண்ண ஸ்டார்ட் பண்ணிக்கலாம்.
ஸோ அதை நம்ம ரெண்டுமே வந்து இந்த வீடியோல வந்து பார்க்க போறோம்.
முப்பது ஒன்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து வரைக்கும் வந்து விண்ணப்பிக்கலாம் வந்து சொல்லியிருக்காங்க.
ஜஸ்ட் இப்போ நம்ம வந்து பார்த்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் வீடியோ வந்து பார்க்கலாம்.
மறுபடியும் சொல்றேன் நண்பர்களே, இந்த வீடியோ வந்து பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, முடிஞ்ச வரைக்கும் ஸ்ப்ரெட் பண்ணுங்க.
ஸோ இந்த ஃபர்ஸ்ட் நோட்டிபிகேஷன்ல வந்து பார்த்தீங்க அப்படின்னா என்ன கொடுத்துருக்காங்கன்னு சொல்லிட்டு ஒன் பை பார்க்க போறோம்.
உங்க ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிளையும் நம்ம சேனல் வந்து ஃபாலோ பண்ண சொல்லுங்க.
அதுல ஆண் சிகிச்சை உதவியாளருக்கு வந்து ஒரு மேல் கேண்டிடேட்.
அது மட்டும் இல்லாமல் நீங்க இந்த வீடியோ வந்து பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா கமெண்ட் பாக்ஸ் கீழே வந்து ஹை பட்டன் இருக்கும்.
இதுல வந்து டென்த்து டுவெல்த்து முடிச்சு நர்சிங் தெரபிஸ்ட் முடிச்சிருந்தாலே போதும் விண்ணப்பிக்கலாம்.
அந்த ஹை பட்டனை தட்டி விட்டீங்கன்னா அந்த பாயிண்ட்ஸ் எங்களுக்கு வந்து சேரும்.
மாதம் பதினஞ்சாயிரம் ரூபாய் சம்பளம் வந்து சொல்லியிருக்காங்க.
அது பெரிய ஊண்டுகோலாக இருக்கும்.
பெண் சிகிச்சை உதவியாளருக்கு வந்து ஒரு female.
Thank you friends, thank you so much. All the best for your career.
Tenth twelfth.